ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி, இடுப்பு வலி, இந்த ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கான தீர்வான ஒரு லேகியம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 100 கிராம்ஸ் வெந்தயம் நைட்டே ஊற போட்டு வச்சுடுங்க. அதோட மிளகு வந்து 1 டீஸ்பூன், சுக்கு ஒரு 1.5 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், கருப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கருப்பட்டி. ஸோ இந்த சைஸில் கருப்பட்டி வந்து 2 கருப்பட்டி. ஸோ நம்ம இப்போ பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் வந்து நம்ம சோக் பண்ணி வச்சிருந்த வெந்தயம், உப்பு கொஞ்சமாக, ரொம்ப ஒரு பிஞ்சு தான் உப்பு, மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுலேயே மிளகு, சுக்கு, ஜீரகம் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சு வச்சிடணும்.
கொஞ்சமாக ஒரு பிஞ்ச்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு ப்ராசஸாக நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சிடலாம். ஸோ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை வேக வச்சிடலாம். ஸோ இது ஒரு 5 விசில்.
3 விசில் போதும்.
ஸோ ஒரு 5 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுருங்க. ஸோ நான் விசில் வந்த பிறகு அது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போ இந்த கருப்பட்டியை நம்ம பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ண பிறகு காமிக்கிறேன். ஸோ கருப்பட்டி இப்படி வந்து நம்ம பொடிச்சு வச்சுட்டு இப்போ அதை அடுப்பில் ஏற்றிட்டு அதை கரைச்சி வச்சுக்கணும்.
கொதி வந்தோடனே இறக்கி வச்சிடலாம்.
ஸோ கொதி வந்தோடனே நீங்கள் இறக்கிடலாம்.
அப்புறம் ரெண்டுமே ஆகும்.
ஸோ ரெண்டும் ஆறின பிறகு நான் காமிக்கிறேன். மீன்வேல் குக்கரும் விசில் வருது. ஸோ வெந்தயம் ரெடி ஆயிடுச்சு, விசில் வந்தாச்சு. ஸோ ஆஃப் பண்ணியாச்சு. 5 விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. கருப்பட்டி வந்து கொதிக்கிறதுக்கு வெயிட்டிங். அதுவும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது ஒரு நல்ல கொதி வந்த பிறகு ஒரு கலர் இட்ட பிறகு ஆஃப் பண்ணிடலாம்.
கரைஞ்ச உடனே
கரைஞ்ச உடனே ஆஃப் பண்ணிடலாம். வெந்தயம் வெந்த பிறகு இந்த மாதிரி இருக்கும். நல்லா வெந்துருச்சு.
ஆறணும் நல்லா.
கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அதே மாதிரி கருப்பட்டியும் நல்லா கரைஞ்சிருச்சு. ஸோ அதுவும் சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். ஸோ மீன்வைல் நான் வந்து தேங்காய் வந்து அடித்து அதில் எடுத்துகிட்டு பால் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். ஸோ நம்ம வந்து ஒரு முக்கால் தேங்காய் எடுத்து இது ஃபஸ்ட்டு பால், இது செகண்ட் பால் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் ஆறிடுச்சு. இதை வந்து நான் மிக்சியில் போட்டு அடிச்சிடுறேன். அடித்த பிறகு காமிக்கிறேன்.
தண்ணி ஊற்றக்கூடாது.
ஸோ இது அடிக்கும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக தண்ணி வந்து சேர்க்கவே கூடாது.
அப்படி உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா தேங்காய் பால், ஃபஸ்ட்டு தேங்காய் பாலோ இல்லைன்னா செகண்ட் தேங்காய் பால், செகண்ட் தேங்காய் பால் தான் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். ப்ளீஸ் தயவுசெய்து இதில் வந்து தண்ணி மட்டும் ஊற்றி அரைச்சிடாதீங்க, அப்போது உங்களுக்கு வேஸ்ட் ஆகிடும். ஸோ இதை அரைச்சிட்டு காமிக்கிறேன்.
கருப்பட்டி பால்
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சிருச்சு. இதுலேயே நான் கொஞ்சம் கருப்பட்டி பால் மொத்தமாகவும் ஊற்றி நீங்கள் அரைச்சிக்கலாம்.
மொத்தமாகவே ஊற்றிடுவேன்.
ஸோ ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக
ஸோ இதை போட்டு மறுபடியும் அடிக்கிறேன் நான். ஸோ நம்ம அந்த கருப்பட்டியும் வெந்தயமும் நல்லா போட்டு அடித்தா எப்படி இருக்குது பாருங்கள். மேலே வந்து அப்படியே எண்ணெய் மிதக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக அரைப்பட்டுருச்சு. இந்த இதில் நீங்கள் அரைப்படணும், ஓகேங்களா? இப்போ இதை எப்படி ப்ராசஸ் பண்ணலான்னு பார்ப்போம். ஸோ ஒரு கடாயில் நம்ம வந்து வாணலி வச்சாச்சு. ஸோ இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நெய் தான் நீங்கள் சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் நெய் போட்டாச்சு. ஸோ நெய் உருகிருச்சு. இப்போ வந்து நீங்கள் இந்த வெந்தய இதை போடணும்.
எவ்வளோ வருது? 100 கிராம் தான்.
மணி அடிக்குது. ஸோ நல்லா போட்டு இதை கிண்டணுங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள்.
அப்போ தேங்காய் பால்
ஸோ நல்லா இந்த அளவுக்கான பிறகு இப்போது ஒரு ரெண்டாவது தேங்காய் பாலை இப்போ ஊற்றுவோம். ஸோ நம்ம இந்த ரெண்டாவது பால் ஊற்றிருக்கோம். இது நல்லா குடிச்சிடும் உங்களுக்கு. அது வரைக்கும் நல்லா கலரணும். கொஞ்சம் டைம் ப்ராசஸ் தான். பட் இந்த மாத்திரை இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு இந்த லேகியம் வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. வெந்தயம் வந்து நம்ம உடம்புக்கே குளிர்ச்சி, சுகருக்கு, பிபிக்கு எல்லாத்துக்கும் நல்லது. நம்ம முடி வளர்கிறதுக்கு நல்லது. ஸோ அதனால் கொஞ்சம் டைம் கன்சியூமிங்காக இருந்தால் கூட தேங்காய் பால் இன்னும் வயிற்றுக்கு நல்லதுங்க. இதெல்லாம் சேர்க்கறதுனால இது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் மோரோவர் நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்றோம், ஹோம்மேட். இதை விட வேறு என்ன வேணும் நம்மளுக்கு? அழகாக குடிக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் காமிக்கிறேன். ஸோ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் பால் இருந்த மாதிரியே தெரியல பாருங்களேன். எவ்வளோ அழகாக திரண்டு வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ வந்து முதல் பாலை ஊற்றிடுறோம். ஸோ கொஞ்சம் லென்த்தி ப்ராசஸ் தாங்க, ஆனால் சிரமப்படாமல் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆஹா, இது எப்படி இருக்குன்னா, ஹிமாலயாஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேகத்தில் ஃபுல்லாக பனி மூட்டம், பனி விழுந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு மண்ணில் பனி வந்து இதான மாதிரி நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குது. சமையலே ஒரு கவிதை தான். பியூட்டிஃபுல்லுங்க. ஸோ இது கரெக்டாக நல்லா சுண்டின பிறகு நான் காமிக்கிறேன் மறுபடியும். ஸோ பார்த்தா தேங்காய் பால் எங்கே இருக்குன்னே நம்மளுக்கு தெரியலங்க. நல்லா இதாகிடுது. இது நல்ல லேகியம் பதத்தில் சுருண்டி வரும்போது நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், அதாவது நம்ம ஒரே ஸ்பூன் நெய் தான் ஊற்றினோம். ஆனால் அந்த தேங்காய் பால்லேருந்து வர எண்ணெய் கூட பாருங்கள் எப்படி திரண்டு வருது. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வாணலியில் ஒட்டக்கூடாது, ஒட்டாமல் ஒரு களி பதத்தில் அழகாக வரணும். ஒட்டவே இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இது உடம்புக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. நீங்கள் வீட்டில் கொஞ்சம் டைம் கன்சியூமிங், பட் இருந்தால் கூட உட்காந்துட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நம்மளுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கண்டெய்னரில் போட்ட பிறகு நான் காமிக்கிறேன். பட் இது வந்து please keep it in the refrigerator. ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுருங்க. ஸோ நீங்கள் அப்பப்போ எடுத்துக்கோங்க.
காலையில் ஒரு ஸ்பூன், சாயங்காலம் ஒரு ஸ்பூன்.
ஏன்னா நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்கல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது தான் பெஸ்ட்டு. இது காலையில் ஒரு உருண்டை, சாயங்காலம் ஒரு உருண்டை சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்ட பிறகு சொல்லுங்கள் எவ்வளோ பெனிஃபிட் ஆகுறீங்கன்னு பாருங்கள். உங்களோட மூட்டு வலி, இடுப்பு வலி, முடி உதிர்ந்தா கூட நல்லா வளர்றது. ஈவன் நம்ம வெந்தயம் வந்து சுகருக்கு, பிபிக்கு எல்லாத்துக்குமே நல்லதுங்க, உடம்பு குளிர்ச்சிக்கு. ஸோ இது ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. Thank you. So எங்கள் கலாஸ் கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு புது innovative. So please try and give your valuable comments. Thank you. So இந்த வெந்தய களியை நான் கையில் வந்து பாருங்கள் அப்படியே உருட்டுறேன். ஸோ உருட்டினா எதுவுமே என் கையில் ஒட்டலை. உருட்டினும் போது அந்த தேங்காய், நம்ம தேங்காய் பால் சேர்க்குறோம் பார்த்திங்களா, அதோட எண்ணெய் தான் என் கையில் நிற்கிது. ஸோ எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு ஒரு உருண்டை எடுத்துகிட்டு நீங்கள் சாப்பிட்ணும். ஸோ அவ்வளோ நல்லது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. எதுவுமே கையில் ஒட்டலை பாருங்களேன், அப்படியே வழுக்கிட்டு போகுது.
அப்படியே வலிக்கிட்டு போயிடுச்சு.
ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.